அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல, இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு நம்ம கன்னி ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி தான் குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியில் கன்னி ராசினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, இந்த கன்னி ராசி அன்பர்களினுடைய தொழில், வியாபாரம், நிதிநிலை, திருமண வாழ்க்கை, கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியினால் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனம் பணம் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் சுகபோகத்துக்கு காரணமானவர். சுக்கிரன் கொடுக்கும் பணம் வந்து கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் என்பது பெரிய அளவில் வந்து இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் பெயர்ச்சி வந்து ஓராண்டுக்கு ஒரு முறை தான் வந்து இந்த பெயர்ச்சி வந்து நடைபெறும். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகியிருந்தார். இந்த நிலையில வருகிற பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இது வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தையும் ஏற்படுத்துங்க. அப்படிப்பட்ட இந்த பெயர்ச்சி பொதுவாக குரு பகவான் வந்து நன்மைகளின் அது அதிபதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தான் இருக்கும் இடங்கள்ல அதிக அளவு நற்பலன்களை தான் கொடுப்பாரு. இருந்தாலும் சிறு சிறு தாக்கத்தையும் ஏற்படுத்துவாருங்க. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அனைத்தையும் அற்புதமாக வச்சுப்பாரு.
குரு பகவானினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும், சில ராசிகளும் இருக்குங்க. அதனால தான் குரு வந்து வக்ர நிலையிலையும் சில ராசிகளில் இருக்கிறாரு. அடுத்ததா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த குரு பெயர்ச்சியில நம்ம கன்னி ராசி அன்பர்களுக்கு அமோகமான நற்பலன்களை தரப்போறாரு. கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராருங்க. பத்துல குரு வந்தா பதவி பறிபோகும் அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் பொருந்தாது. பத்தாம் இடத்துக்கு குரு வரும்போது நீச்சம் அடையிறது இல்லைங்க. அதனால வேலைக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. நீங்க எந்த விதமான பயமும் எடுத்துக்க வேணாம். புதனுடைய வீட்டுக்கு குரு வர்றதுனால வேலையில நிபுணத்துவம் பெறுவாங்க. பயிற்சி பெறுவதற்கான காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. கடமைகளை சரியா செய்வது நல்ல பலன்களை தருங்க. அது இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே தன்னோட கடமையை நம்ம சரியா செஞ்சோம் அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு நற்பலனை கடவுள் நமக்கு தருவாரு. கன்னிராசி நண்பர்களை பொறுத்தளவில் விநாயக பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நாள் வந்து நீங்கள் தொடங்கக்கூடிய அனைத்து நாளுமே நல்ல நாளாக உங்களுக்கு அமையுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாக நேரம் அவ்வளவு சரியா இல்லைங்க. கண்டக சனியினுடைய தாக்கம் தற்போது இருக்கிறதுனால ஆறாம் பாவத்துல குரு இருக்கிறாரு. இப்போது ஒரு நன்மை என்றால் கேது ராசியிலிருந்து பெயர்ந்துள்ளது. அந்த கேது நம்ம ராசியிலிருந்து பெயர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகலாம். ராசி மீது கேது அமர்ந்தால் மனதில் தேவையில்லாத குழப்பத்தை வந்து உண்டாக்குங்க. அது போன்ற நிலைகள் வந்து உங்களுக்கு இப்போது மாறும். குழப்பங்கள் அனைத்துமே தீருங்க. பத்தாம் பாவத்துல வந்த குரு வேலை, தொழில், வியாபாரம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகுங்க. ஆனாலும் தனஸ்தானத்தை குரு பார்க்கிறதுனால நான்கு ஆறாம் இடத்தை பார்ப்பது நன்மைகளை உங்களுக்கு அள்ளி தரும். கடன்களை அடைச்சு பொருள் சேர்க்கும் எண்ணம் வந்து உங்களுக்கு உண்டாகும். பணம் கையில் தங்கக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு நிறைய ஏற்படும். சேமிப்பு முதலீடுகளில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வாகனம் வாங்குவது, ஆடை அணிகலன் சேர்ப்பதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகங்கள் கூட உங்களுக்கு கிடைக்க காத்திருக்குது. கடன், நோய், மறைமுக எதிரிகள் இந்த பாவங்கள்ல இனி சாதகமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது.
கடன்ல இருந்து விடுதலை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. மறைந்திருக்கும் நோய்களை வெளிக்கொண்டு வந்து அதற்கான தீர்வுகளை காணக்கூடிய சூழலையும் ஏற்படுத்துங்க. எதிரிகளை வெல்வதற்கான சூழல்களை கூட ஏற்படுத்தும். அதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ரொம்பவே நன்மையை தருங்க. பெண்களை பொறுத்தவரை பத்தாம் இடத்துல வரும் குரு பகவான் பொறுப்புகளை அதிகம் கொடுப்பாருங்க. குடும்பத்துல பொறுப்பு சுமை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இடமாற்றம் கிடைக்க மிகவும் கடினமான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்துல இருக்கும் சூழல் கூட உங்களுக்கு அமையலாம். அதற்கு சனி பகவான் வந்து தடையாக இருப்பார். திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு பல தடைகளை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ளலாம். இருவரும் எப்படி நடந்து கொள்றீங்க அப்படிங்கிறதுல தான் அந்த உறவினுடைய நிலையே அமையுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணுங்க. தவறான புரிதல்கள் கூட உங்களுக்குள்ள ஏற்படலாம். அதனால சில பிரச்சனைகள் எழலாம். இது ஒரு சங்கடமான சூழ்நிலைக்கு வழிவகுக்கலாங்க. உங்க துணையினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப உங்களை மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவே அமைதியாகவும் இனிமையாகவும் அமையுங்க. நிதி சார்ந்த கவலைகளும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம். இது செலவு மற்றும் சேமிப்பு பற்றிய வாதங்களுக்கு வழிவகுக்கலாங்க. இவை அனைத்துமே உங்கள் உறவின் தன்மையை கூட மாற்றலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. கல்வியை பொறுத்தளவில் மாணவர்கள் வந்து ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கல்வியில் ஒரு சிறப்பான முடிவை அடையக்கூடிய கா காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து அமையப்போகுது. அதே போல் இளங்கலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிறந்த தரங்களை நீங்கள் பெறலாம். ஆசிரியர்களிடத்தில் நற்பெயரை பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையும். இந்த கட்டத்தில் மிகுந்த அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு வந்து உங்களுக்கு தேவைப்படுது. அறிவும் திறமையும் மட்டும் வெற்றியை தராது அப்படின்னு சொல்லுவாங்க. மாணவர்கள் வந்து தொடர்ந்து முயற்சியை எடுத்துக்கிட்டே இருக்கணும். விவாதங்களில் சேர்வது மற்றும் ஏதேனும் சிக்கல் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து பேராசிரியர்கள்ட்ட அணுகி அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்களினுடைய ஆய்வறிக்கையை முடிக்க கணிசமான அளவு கடின உழைப்பை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சுவாசத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. சில சில சுவாச பிரச்சனைகள் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமைக்கு காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. அப்படி நீங்கள் ஜபிக்கிறதுனால உங்களுக்கான ஒரு நற்பலனை இந்த குரு உங்களுக்கு தருவாருங்க. நன்றி, வணக்கம்.